என்ன உமா, செய்தி கேள்விப்பட்டியா?
பட்டேன் சின்னாத்தா, கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன், எல்லா விஷயமும் கேள்விப்பட்டேன். நான் கூட என்னடா நீ வந்து இன்னும் கேட்கலையே பார்க்கலையேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். கரெக்டா வந்து நீயே கேட்டுட்ட.
அதெல்லாம் கரெக்ட் நேரத்துல கரெக்டா வந்துருவோம்ல. ஆமா, எப்பமா?
நேத்து தானா?
சரி உமா, சரி நம்ம போய் பாக்குற மாதிரி பார்த்துட்டு வருவோமா?
என்ன ஒண்ணும் வாங்காம எப்படி போய் பாப்ப?
ஏதாவது கடையில வடகிட வாங்கிக்கிட்டு தான் போகணும். சும்மா எப்படி போவ? அப்புறம் அக்கம் பக்கத்துல ஒருத்தர் வந்து பார்க்கலன்னு ஒரு மாதிரி நினைக்க மாட்டாவ.
நான் அப்படிதான் நினைச்சேன் சின்னாத்தா, அவன் என்ன வாங்கிட்டு போறதுன்னு தெரியல. சரி வா போவோம். நாம மட்டும் எப்படி போறது? இந்த வள்ளியும் கூப்பிடுவோமா?
வள்ளிங்கையில கரெக்டா வந்துட்டேன் பாத்தியா? என்னை விட்டுட்டே எல்லாம் பேசிடுவீங்களே.
இங்க பாரு வள்ளி, உன்னை விட்டுட்டு ஒன்னும் பேசல, அதுக்கு தான் உன்னையும் கூட்டிட்டு போவோன்னு சொன்னேன்.
எங்க கூட இருந்துட்டு எங்களே புரணி பேசுவல்ல.
அப்படி இல்ல சின்னாத்தா. சரி வாங்க, எனக்கு அந்த பிள்ளைய பார்க்கணும்னு தோணுச்சு. வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்த்துட்டு வருவோம்ல.
ஆமா ஆமா, ஆளுக்கு பத்து ரூபாய் கொடுங்க, வடை வாங்க. நான் ஒரு ஆள் மட்டும் எல்லாத்துக்கும் வாங்க முடியாது.
நீ வேற வள்ளி, நான் காசே எடுத்துட்டு வரல பாரு, நீயே போட்டு வாங்கிட்டு வாயேன்.
அது சரிப்பட்டு வராது சின்னாத்தா. ஏன் நீ வாங்கிட்டு வந்த மாதிரி போய் கொடுப்ப, நான் ஏன் காசு போடணுமா?
நான் என்ன இந்த ஊரை விட்டு ஓடியா போயிடுறேன்? இங்க தானே இருக்கே, போட்டு தான் வாங்கிட்டு வந்தா என்ன?
சரி சரி, காசு ஆனா கரெக்டா கொடுத்துடுன்னு சொல்லிட்டேன்.
அதெல்லாம் தந்துடுறேன், வா வாங்க கிளம்புவோம்.
ஐயோ, அங்க போற மாதிரி எனக்கு சுத்தர தெரியாது. இல்லைன்னா என் மகனை கூட்டிட்டு வந்திருப்பேன். என் மாமியை கிளையை பார்த்துட்டு தான் என்னன்னு வேற தெரியல.
சரி அப்ப வேணா, நீ வேணா வீட்டுக்கு போ, நாங்க ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வரோம்.
இல்ல இல்ல, அவன் அழுகாம இருந்துக்கிடுவான். நீங்கள் வாங்க, நானும் வரேன்.
அதான் நான் பார்த்தேன் எங்க வரலன்னு சொல்லிடுறியோன்னு.
அது எப்படி அடுத்த விட்டு விஷயம்னா நமக்கு தான் ரொம்ப பிடிச்சதா போச்சே. என்ன வேற இருந்தாலும் விட்டுட்டு வருவோம்ல.
<laughs> நினைச்சேன். ஏன் மோளுக்கு இன்னும் செய்தி தெரியலையோ? என்கிட்ட ஒரு வார்த்தையும் கேட்கல. ஏனா வேணா, இப்ப நான் கூப்பிட்டு கேட்டேன்னா பின்னாடி தொத்திட்டு வந்துருவா. அப்புறம் நம்மள எதுவும் அங்க பேசிட்டு இருக்க விட மாட்டா. நான் அவள்கிட்ட சொல்லாமலே வந்துடுறேன்.
சரி சரி, நேரம் ஆகுது, வாங்க போவோம்.
ஆமா ஆமா, என் பிள்ளை வேற அழுதானா அப்புறம் என்னை விட மாட்டா, பின்னாடி தொத்திட்டு வந்துருவான். வாங்க ஓடிடுவோம்.
சின்னத்தா, காசை கரெக்டா கொடுத்துடணும் ரெண்டு பேரும்.
காசுல மட்டும் கரெக்டா இருப்பியே, தராம எங்க ஓடியா போயிடுறேன், கொடுத்துட்றேன் இப்போ. ஏய் உமா, இங்க கொடு கவரை, நான் அவகிட்ட கொடுக்குறேன்.
வேணா வேணா, நான் தானே காசு போட்டு வாங்கினேன், நான் தான் கொண்டு கொடுப்பேன். ஆ அனிதா, சித்தி வாங்க, சித்தி அத்தை வாங்க.
ஆ அனிதா நல்லா இருக்கியா? என்ன பண்ற?
பாட்டா எப்படி தெரியுது? உட்கார்ந்து தான் இருக்கேன். இந்தாம்மா அத்தை, உனக்கு வடை வாங்கிட்டு வந்தேன்.
அடிப்பாவி அத்தங்கிறாளே. வள்ளி வள்ளி பாரு, அவ மட்டும் வாங்கிட்டு வந்த மாதிரி சொல்றா.
அனிதா, அவ வாங்கிட்டு இல்ல, நாங்க மூணு பேரும் சேர்ந்து தான் வாங்கிட்டு வந்தோம்.
ஆமாமா அனிதா.
ஆமா ஆமா, மூணு பேரும் சேர்ந்தாமா வாங்கிட்டு வந்தேன். இந்தா. ஐ வடை அத்தை, கொடுங்க கொடுங்க. எங்க யாரும் காணோம், உன்னை ஒத்தையில உட்கார வச்சுட்டாங்க. ஆமா, நான் ஒரு ஆளுமா தான் உட்கார்ந்திருக்கேன். இப்பதான் போனாங்க எல்லாரும். அப்படியா? அம்மாவை கூட பார்க்கல, வெளியில காணோம். அட அடுப்படியில தான் இருக்காங்களோ என்னமோ தெரியலம்மா. நல்லா இருக்கியா? இப்பதான் விஷயம் கேள்விப்பட்டோனே வந்தோம். நேத்து கூட அம்மா சொல்லவே இல்லை. என்னடா தண்ணி தூக்கலாம் காணுமேன்னு பார்த்தேன். அப்படியாங்க? சரி சரி. காயத்ரி ஆளே காணோம். அவளுக்கு தெரியாதோம்மா, அங்கிட்டு வரலையா? அவளுக்கு தெரியல போல விஷயம். சரி, நான் போய் சொல்லி வர சொல்றேன்.
என்ன அனிதா, வீட்டுக்கு ஒருத்தரும் வரலையா? யாருமே காணும். சொந்தக்காரவங்களாம் வரலையா உங்க மாமா வீட்டுல இருந்து?
அவங்கெல்லாம் நாலு நாளைக்கு முன்னாடியே வந்துட்டாங்க அத்தை, இங்க தான் இருக்காங்க.
வர்றா தெரியலையே, இல்லைன்னா வந்திருக்கலாமே. சரி அனிதா, சரி அனிதா, சரி நாங்க போய் பாக்குறேன், நீ உட்காந்துரு.
ஆ சரிங்க அத்தை.
சரி வாங்க, எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்கியா? பிள்ளை உட்காந்துருக்கட்டும், வாங்க வாங்க.
சரிம்மா அனிதா, நாங்க போயிட்டு வரோம்.
ஆ சரிங்க சித்தி. சரி அனிதாம்மா, போங்கடி போவோம்.
எவடி இவளுக சொல்லாம கொள்ளாம வீட்டுக்குள்ள வந்து நிக்காளுக?
வள்ளி வள்ளி மாமியா மாமியா. அத்தை நல்லா இருக்கீங்களா? நான் பக்கத்து வீடுதான்.
ஓ பக்கத்து வீட்டுக்காரியலா? சரி சரி சரி. ஆ பாத்துட்டீங்களா பிள்ளைய? பின்ன எதுக்கு நின்னுக்கிட்டு கிளம்புங்க.
என்ன பாட்டிமா ரொம்ப சூடா இருப்பிய போல, ஏன் நிக்க கூடாதோ? கிளம்புங்க கிளம்புங்கிறியா?
வெளியில போய் உட்காந்து பேசுங்கம்மா, பிள்ளைகிட்ட எதுக்கு நின்னுக்கிட்டு? அதுக்கு தான் சொன்னேன்.
ஓ அப்படி சொல்றியலா, சரி சரி.
பக்கத்து வீடுங்கிறே ஒரு நாள் கூட வீட்டுக்கு வந்து பார்த்ததுல?
நாங்க வர மாட்டோம், எனக்கு அதுதான் வருவோம். இன்னமே டெய்லி வாரங்கத்தே.
ஆ சரிம்மா.
போங்க வள்ளி, கிளவி போன்னு சொல்றதுக்குள்ள.
ஆமாக்கா. எடி என்ன வேணும் உனக்கு? அது என்ன பேப்பரு?
அப்பதான் இந்த அத்தையெல்லாம் வடை வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
வடையா? சரி தென்னு. சோறு வேற வேணும்னா கேளு.
ஆ சரிங்க அப்பத்தா.
என்னங்கடி அப்புறம் நின்னுக்கிட்டே இருக்கியா?
நீங்க கொஞ்சம் வழி விட்டா தானே நாங்க போக முடியும்.
ஆ போங்க போங்க.
இங்க பாரு சுஜா, சொல்றதப்ப கேட்க போறியா கேட்க மாட்டியா?
முடியாதுங்க, நான் எதுக்கு கேட்கணும்? நான் கிளம்புறேன்னு கிளம்புறேன். வர முடியும் போறீங்களா இல்லையா? படிங்க.
என்னடி அம்மா இங்க சண்டை?
இருக்கா இருக்கா கேப்போம்.
நான் வர முடியாது. நான் கூட உன்னை விட்டுட்டு நான் போலான்னு பார்த்தேன். இப்ப நீ சொன்னதுல இருந்து நானும் இங்க தான் இருக்க போறேன்.
ஓ அப்படி சொல்றீங்களோ? அப்ப வர மாட்டியே அப்படிதானே? அப்ப நான் அப்படி கிளம்புறேன்.
போ, நீ எப்படி ஒத்தையா இருக்கேன்னு நானும் பாக்குறேன். போ.
இப்ப என்ன தாங்க சொல்ல வரியா?
இது ரெண்டு எதுக்கு அடிச்சிட்டு கிடக்குன்னு தெரியலையே.
இங்க பாரு, எங்க அக்காவுக்கு நான் அப்படிதான் செய்வேன். நீ என்ன சொன்னாலும் ஏது சொன்னாலும் கேட்க மாட்டேன். நான் கூட உனக்கு பயந்துட்டு ஒன்றும் செய்யாம வைக்காம இருந்தேன். இனிமேடி குமார் பாவம், குமார் இனிமே எதுவுமே செய்ய விட மாட்டேன். அதை வேணா நீ பாத்துக்கோ.
ஓ அப்படி சொல்றீங்களோ? இருக்கட்டும் இருக்கட்டும்.
அண்ணே கொஞ்சம் பொறுமை பொறுமையா இருங்க. அக்கா என்ன பிரச்சனை? நாங்க யாரும் இல்ல, நாங்க இங்க பக்கத்துல தான். இல்ல என்னமோ பெரிய சண்டையா போட்டுட்டு இருக்கீங்க, என்னன்னு சொன்னா தெரிஞ்சுக்குவோம்.
அது ஒண்ணும் இல்லைங்க. இப்ப ஒரு வீட்டுல ரெண்டு அண்ணன் தம்பி இருந்தா ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க அவங்க அக்காவுக்கு தங்கச்சிக்கு செய்யணும். இவர் என்ன திரும்ப பண்ணாரு?
சுஜா, இப்ப எதுக்கு எல்லாத்திட்டையும் சொல்லிட்டு இருக்க நீ?
இருங்க, நான் ஒண்ணும் சொல்லல, நான் இதை தான் சொல்லிட்டு இருக்கேன். கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா?
ஏன்னா இருங்க கொஞ்சம், அவங்க நியாயத்தை சொல்ல வரவ என்ன ஏதுன்னு நாங்க கேட்டுக்கிறோம், அப்பதானே எங்களுக்கு விளக்க முடியும்.
நீங்களே சொல்லுங்க. இப்ப இந்த பிள்ளை வந்திருக்கா, இந்த பிள்ளை பெரிய மனுஷா இருக்காளா? இப்ப அவளுக்கு யார் செய்யணும்?
ஓ அப்படியா?
இவளுக்கு ஒரு தம்பி இருக்காங்க, அவங்களும் சேர்ந்து தானே செய்யணும். சரிங்களா? இப்ப இவர் மட்டும் எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்திருக்காருன்னு எப்படிங்க? ஆமாண்ணே, சேர்ந்து தானே செய்யணும். நீங்க ஒரு ஆளா ஏன் வாங்கிட்டு வந்தியா?
இங்க பாருங்கம்மா, உங்களுக்கு விஷயம் தெரியாது. ஏன் போ தம்பி கஷ்டப்படுறான், அவங்கிட்ட போய் நான் அது செய் இது செய்யின்னு கேட்டுட்டுலாம் இருக்க முடியாது. பாவம் இல்ல அவன்.
அண்ணன் சொல்றது கரெக்டா தானக்கா இருக்குது, பாவம் இல்ல.
இந்தாம்மா, உனக்கு ஒண்ணும் தெரியாது, கொஞ்சம் அமைதியா இருக்கியா?
ஏ உமா, சும்மா இரு, உனக்கு தெரியாது. நீங்க சொல்லுங்கக்கா.
ஆமா கண்ணட்டக்கா, இதான் விஷயம். இதுக்கு இவர்கிட்ட சண்டை போட்டு வாங்க வீட்டுக்கு போனதுக்கு வர மாட்டாருக்கா, எங்க அக்கா வீட்டுல தான் இருப்பேன்னு.
என்ன இடையில நெட்டக்கா கிட்டக்காங்கிறாங்க. சரி சரி. ஆமாக்கா, என்ன கூப்பிட்ட போங்களே.
மா, உங்களுக்கு விஷயம் தெரியாது, பேசாம இருக்கல கொஞ்சம்.
என்ன உங்களுக்கு ஒண்ணும் தெரியாதோ? கொஞ்சம் நீங்க அமைதியா இருங்க, நீங்களே சொல்லுங்கக்கா.
இவகிட்ட எல்லாம் மனுஷ பேச முடியாது. நான்லாம் வீட்டுக்கு வர முடியாதுடி. முடிஞ்சா நீ வேணா போ, இல்லைன்னா இங்கே இரு, என்னமோ பண்ணிக்கோ. நான் இங்கே தான் இருக்க போறேன்.
ஓ, இதான் உங்க முடிவோ? இருக்கட்டும், சரி சரி, நான் பாத்துக்கிறேன். நானு பாத்தீலக்கா என்ன வேலை பண்ணிடுறாரு பாத்தீலா? இப்படி தக்கா பண்றாரு இவரு.
ஆ, அக்கா நீங்க யாரு? பாக்கியக்கா அவங்க தம்பி பொண்டாட்டியா?
ஆமா, அவ தம்பி பொண்டாட்டி தான்.
சரிக்கா சரிக்கா, நான் கூட கேள்விப்பட்டேன். ஆமா, உங்களை பத்தி எப்ப பார்த்தாலும் தப்பாவே தான் சொல்லும் இந்த பாக்கியம்.
என்ன சொல்றீங்க? தப்பா சொல்லுமா? என்ன சொல்லும்?
இவ சரியான ஆளு, அப்படிப்பட்டவ, ஒன்னும் செய்ய மாட்டா, பண்ண மாட்டா, வைக்க மாட்டா, எங்க அம்மாவை பாத்துக்க மாட்டா.
ஆமாக்கா, என்கிட்ட கூட சொல்லியிருக்காவே, எங்க அப்பாவை பாத்துக்க மாட்டாங்க, எங்க அம்மாவை பாத்துக்க மாட்டா, விரட்டி விட்டாங்க, சோறு போட மாட்டாங்க, அப்படி இப்படிலாம் சொன்னாங்க அந்த பாக்கியக்கா உங்களை. நீங்க தான் அவங்களா?
ஓ, இந்த பாக்கி இவ்வளவு திமிரா உங்ககிட்ட எல்லாம் சொல்லியிருக்காளா? ஆமாக்கா, நான் கூட கேட்டிருக்கேன். சரி சரி, இன்னைக்கு இருக்கு அவளுக்கு. சுஜாக்கா என்ன சவுண்ட் போட்டுட்டு இருக்கியா? ஏ, ஒன்னும் சவுண்ட் போடல, வந்துட்டா கேக்குறதுக்கு. என்னக்கா ஒரே சத்தமா இருந்துச்சேன்னு கேட்டேன்.
இவ யாரா இருக்கும்னு தெரியலையே.
ஒண்ணும் இல்லடி, உன் வேலையை போய் பாக்குறியா? வந்துட்டா பெருசா பேசுறதுக்கு. இன்னைக்கு இருக்கு அந்த பாக்கெட்டுக்கு. அக்கா நீங்கெல்லாம் யாரு?
ஓ, நாங்க யாருன்னு இருக்கிறது இருக்கட்டும், நீங்க யாரு? நாங்க இந்த பக்கத்து வீடுக தான்.
அப்படியெல்லாம் அனிதாவை பார்க்க வந்தீங்களா? சரி சரி.
ஆமா, நீங்க யாருன்னு சொல்லல.
நான் பாக்கி அண்ணி இருக்காங்கல்ல, அவங்க தம்பி பொண்டாட்டி.
ஓ, இன்னொரு தம்பி பொண்டாட்டியா இருக்குமோ வள்ளி?
ஆமாக்கா, அப்படித்தான் நினைக்கிறேன். அப்படியெல்லாம் சரி சரி.
ஓ, இப்போதான் உங்களை பத்தி இந்த இங்கன போனாங்களே சுஜாக்கா, அவங்க சொன்னாங்க.
என்னைய பத்தியா? என்னைய பத்தி என்ன சொன்னாங்க?
நீங்க சரியான ஆளாமுல்ல, ஒன்னும் செய்ய மாட்டீங்களாமுல்ல, அவங்களையாதான் அந்த பாக்கியத்துக்கு செய்வாங்களாமுல்ல.
அப்படியா சொன்னாங்க?
ஆமா, நீங்க ஒன்னும் செய்ய மாட்டியே, அவங்களே தான் செய்வாங்க. நீங்க ஒழுங்கா கூட யாரு கூட பேச மாட்டியே, வைக்க மாட்டியே, உங்க உங்க அத்தை மாமாவை கூட பாத்துக்க மாட்டீங்களே சொன்னாங்க.
இந்த சுஜா அப்படியா சொன்னுச்சு?
ஆமாக்கா, அப்படிதான் சொன்னாங்க.
ஓ, எவ்வளவு திமிரு இருக்கணும். இன்னைக்கு இருக்கு அதுக்கு. நானே போது போதுன்னு பார்த்துட்டு இருந்தா ரொம்ப ஓவரா தான் எங்களை மட்டும் தட்டி பேசுதோ.
ஆமாக்கா, நாங்க சொன்னோன்னு சொல்லிடாதியா.
இல்ல இல்ல இல்ல, உங்களையே நான் சொல்ல போறேன். உண்மையை தானே சொல்லிருப்பியா? ஒரு நிமிஷம் இருங்க, இந்த வாரேன்.
ஏ ஏதோ நம்மளால முடிஞ்ச வேலையை பண்ணியாச்சு. சரி வாங்க கிளம்புவோம். நம்ம முடிஞ்ச நம்மளால முடிஞ்ச வேலையை பண்ணியாச்சு, ஏதோ நம்மளால முடிஞ்சது.
சின்னாத்தா இரு, எரிமலை வெடிக்கிறத பார்க்காம எப்படி போறது? இரு, அதை பார்த்துக்கிட்டு போவோம்.
அப்படிங்கிற ரைட்டு.
என்ன உமா வள்ளி, நம்ம போட்ட போட இன்னும் ஒன்னத்தையும் காணும். பாத்துட்டு போவோம்னு நின்னுகிட்டு இருக்கோம், ஒன்னும் காணுமே.
இரு சின்னாத்தா, இப்பதானே போட்டிருக்கோம், இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு வெடிச்சிட்டு வெளியில வரும்.
கரெக்டா சொன்ன உமா, பாரு பாரு, இப்பதானே உள்ள போயிருக்கு ரெண்டும், பின்னாடி வெளியில வரும்.
ஆவலோட நின்னுட்டு இருக்கோம், ஒன்னத்தையும் காணுமே.
அதெல்லாம் நம்ம பார்த்த வேலை நல்லாவே நடக்கும், கவலைப்படாத.
ஒண்ணு ஈ சத்தம் கூட காணுமேடி. இங்க இரு, இங்க பாரு, உனதான் என்ன இல்ல என்னன்னு கேக்குறேன், என்னன்னு சொல்லிட்டு தெரியுறியாமே?
ஆரம்பிச்சிருச்சுங்கடி, ஆரம்பிச்சிருச்சுங்க.
நான் கூட வந்த வேலை நடக்காம போயிருமோ நினைச்சேன், ஆரம்பிச்சாச்சு போலயே.
யாரு என்ன தேடி சொன்னது? இந்த போடு போட்டு வர என்ன கேக்குற? எனக்கு ஒண்ணும் புரியல.
ஊரு முழுக்க என்ன சொல்லிட்டு தெரியற நீ?
இப்பவே போயிருவோமா? இல்ல சந்தேகம் நமக்கு மாமா மேல வந்துருமே பாக்கியக்காவுக்கு நம்மள பார்த்தா.
வேணாம், திடீர்னு நம்ம தான் கண்டுக்க மாட்டாவ, நீ இரு சத்த.
ஊர் முழுக்க என்னத்த சொல்லிட்டு தெரியற நீ?
ஏ சுஜா, நான் என்னத்த சொல்லிட்டு திரியிறேன் ஊர் முழுக்கன்னா? ஒண்ணு புரியல எனக்கு, என்னத்த சொல்ல வர?
இவ ஒண்ணும் செய்ய மாட்டா, அந்த பூமை பூமையில தான் எல்லாம் செய்வா. இந்த சுஜா ஒண்ணும் செய்ய மாட்டா, எல்லாமே அவ தான் செய்வான்னு சொல்லியாம்ல. இன்னைக்கு உன் மகளுக்கு யார் செஞ்சதான்? யார் வீட்டுக்கார செஞ்சதான்?
யார் செஞ்சது? உன் வீட்டுக்காரர் தான் செஞ்சது. இப்ப யாரடி இல்லைன்னு சொன்னது? என்ன, எதுக்காக அப்படி கோவப்பட்டு பேசுற? நான் இல்லைன்னு சொல்லலையே, நீ செய்யலன்னு சொல்லலையே யார்கிட்டயும்.
நீ சொல்லாம இந்த செய்தி எப்படி வெளியில வரும்? நீ சொல்லியிருக்க. அப்ப ஊரு பூரா அப்படிதான் சொல்லிட்டு தெரிவியோ? அந்த தம்பி தான் செய்யறதுனே. அந்த தம்பி உனக்கு என்னத்த செஞ்சுட்டாரா?
சுஜா, நான் யார்கிட்டயும் எதுவும் சொல்லலம்மா. நீ சொன்னு நான் சொல்லல, நீ செய்யலன்னு நான் சொல்லல, அவ செஞ்சான்னு செய்யல, எதுவுமே சொல்லல. சரியா? யாரோ உன்கிட்ட தப்பா சொல்லிருக்காங்க. யார் சொன்னது?
யார் சொன்னது எவர் சொன்னதுங்கிறத இருக்கட்டும். ஆமா, அப்புறம் இன்னொன்னு ஒண்ணு சொன்னியாமே, உங்க அம்மா அப்பாவை நான் பாத்துக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கேன்.
நான் எப்படி சொன்னேன்? நான் யார்கிட்டடி சொன்னேன்?
உங்க அப்பா அம்மாவை வந்து இருக்க சொல்லு, நானும் இருக்க வேணாம்னு சொன்னேன். அவங்க சின்ன மகன் வேணுதான் வேணும்னு ஓடி போயிட்டா சின்ன மகன்ட்ட. ஏன் இருக்க வேண்டியதுதானே?
சுஜா, உனக்கு யாரோ தப்பா சொல்லிருக்காங்கம்மா. இந்த மாதிரி நான் யார்கிட்டயும் சொன்னது இல்ல ஒரு நாளும்.
இங்க பாருங்க, உங்க மேல அண்ணி அண்ணின்னு ஒரு நல்ல மரியாதை வச்சிருந்தேன். இனிமே துள்ளி கூட கிடையாது எனக்கு.
என்ன ஏதுன்னு புரியாம நீ பாட்டுக்கு பேசாத சுஜா.
என்னத்த புரியுறது? நடக்கிறதா நீ சொல்லியிருப்பியன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இதுக்கு நீ இப்படியா சொல்லிட்டு தெரியுறது? இங்க பாருங்க சுஜாக்கா, நீ ரெடி, நீ இதுக்கு இப்ப கோவமா வந்து திட்டிட்டு இருக்க? இங்க பாருங்க, எல்லாத்துட்டையும் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க நீங்க? எல்லாத்துட்டையுமா? நான் யார்கிட்ட சொன்னேன்? யார் எவரெல்லாம் கேட்க கூடாது. நான் யாரையும் பாத்துக்கிறது இல்லைன்னு சொல்லிடலாமே எங்க அத்தை மாமாவை? நான் பாத்துக்கிறது இல்லைன்னு சொன்னேனா? இது என்ன கொடுமையா இருக்கு?
இவ என்னடானா வந்து இப்ப என்கிட்ட கத்திட்டு கிடக்கா, நீ என்ன பூமையில அவகிட்ட கத்திட்டு கிடக்க, என்ன நடக்குது?
நானும் உங்க மேல அக்கா அக்கான்னு ஒரு மரியாதை தான் வச்சிருந்தேன். இப்ப கொஞ்சம் கூட கிடையாது உங்க மேல. ஏய் பூமையிலு, என்ன அக்கா மரியாதை வச்சிருந்தேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்க? ஆமா, நான் அப்படிப்பட்டவ இப்படிப்பட்டவ கெட்டவ, நான் ஒண்ணும் செய்ய மாட்டேன் வைக்க மாட்டேன் அப்படின்லாம் பேசுறீங்களாமே. நான் எதுக்கு உன்னை போய் பேச போறேன்? நான் உன்னை ஒரு வார்த்தை கூட யார்கிட்ட பேசுறேன்?
என்னம்மா நடக்குது? நல்லா தானே இருந்தீங்க, திடீர்னு என்னாச்சு உங்க எல்லாத்துக்கும்?
எங்களுக்கெல்லாம் ஒண்ணும் ஆகல, நீங்க பண்ணிட்டு இருக்கிறது புரியல ஒண்ணும். சுஜா, நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லு. என்னது சுஜாவா? ஆமா, இனிமே உன்னை அக்கா நொக்கான்லாம் கூப்பிடுறதுக்கு வேலையே இல்ல, சுஜா தான் கூப்பிடுவேன். ஓ, உனக்கு அந்த அளவுக்கு தைரியம் வந்துருச்சா? சுஜா கூப்பிடுவியா? எங்க கூப்பிடு. சுஜா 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 போதுமா? அடிப்பாவி. எங்க திருப்பி கூப்பிடு. ஆ, என்ன கிட்ட வந்து கூப்பிடுற? உனக்கு கூப்பிடாம இருப்பனோ? கூப்பிடுவேன். சுஜா போடி சுஜா.
என்னது சொன்னா? போடி சுஜாவா? என்னடி இல்ல என்ன அண்ணி பாத்துட்டே இருக்கீங்க, இவ்வளவு போடிங்க.
ஏ சுஜா, உனக்கு என்ன பைத்தியமா புடிச்சிருக்கு? எதுக்கு அவளை போட்டு அடிக்கிற?
இப்ப எதுக்கு நீ நடிக்கிற? உன்கிட்ட என்ன காசு பணம் இருக்குன்னு சொல்லிட்டு அடிக்கிறியா? சொல்லிக்கிட்டு இருக்க, திரும்ப திரும்ப போடி வாடின்னு பேசிட்டு இருக்க நீ. இதெல்லாம் நல்லாவே இல்ல சுஜா, சொல்றதை கேளு, விட்டுரு. நீ என்ன இன்னும் என்ன பேசிட்டு இருக்க நீ?
இங்க பாரு சுஜா, நானும் பாவம் பாவம்னு பாத்துட்டு இருக்கேன், அந்த பிள்ளைய போட்டு இப்படி அடிக்கிற.
ஓ, இவதானே உங்களுக்கு முக்கியம், அதான் இவ்வளவு கேக்குறியா? என்ன இல்ல என்னன்னு கேக்குறேன். ஏய், ஏன் முடிய பிடிச்சிட்டியா நீ? விடுறி முத. நான் எதுக்கு விடணும்? புடிச்சு அப்படியே அடிக்கிற. இன்னைக்கு ஈர உனக்கு என்ன பண்றேன்னு?
ஐயோ, மொத இங்க என்ன நடக்குது? எதுவுமே புரியல. ரெண்டு பேரும் சம்மந்தமே இல்லாம அடிச்சிட்டு கிடக்குறீங்க. அட ரெண்டு பேரும் விடுங்கம்மா.
என்ன சொல்லிட்டு இருக்க நீ?
உங்களை தான் விடுறீங்களா இப்ப என்ன?
நீ தான் ஓவரா பேசிட்டு இருக்க எல்லாத்திட்டையும்.
ஐயோ சுஜா, பூமையில யாராவது விட்டு தொலைங்க.
நீங்க பேசாம இருங்க. நீ இவள இன்னைக்கு சும்மா விட மாட்டேன் நானு. யார் விடுறான்னு பாக்குறேன்டி.
ஐயோ, என்ன நடக்குதுன்னே தெரியல. ரெண்டும் அடிச்சிட்டு வெளியில போயிருச்சு. அந்த சுஜா வந்தா தாம் தூணு தாண்டுனா என்னிட்ட நான் அதை சொன்னேன் இதை சொன்னேன்னு. இவ பூமையில அவ ஒண்ணுமே பேச மாட்டா எப்பவுமே. அவ வந்தா அவ என்னடானா அவ கிட்ட சண்டைக்கு போறா. இங்க என்ன நடக்குது? யார் என்ன சொன்னது? நான் ஒண்ணும் சொல்லல, அவளும் ஒண்ணும் சொல்லல. இப்படி சண்டை போட்டுக்கிறாளுங்க இடையில. ஐயோ, சண்டை போட்டுக்கிட்டே அங்கிட்டு வெளியில போயிட்டாலோ போய் என்னன்னு பாப்போம். ஒரே சவுண்டா இருக்கு.
ஏய் விட்டுடி, விட்டுடி, விட்டுடி. எதுக்கு இப்படி போட்டு அடிக்கிற? ஒண்ணு வெளுத்துறேன்டி இன்னைக்கு.
ஏ, யாரும் சிரிக்கிற மாதிரி மூஞ்சிய வச்சுக்காம அழுகுற மாதிரி பண்ணுங்க.
உன்கிட்ட நகை பணம் எல்லாம் இருக்கு. திமிராடி திமிரா. என்ன இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? நீ அடி எங்க அத்தம்மா வச்சிருக்க? விரட்டி விட்டவ நீ. நீ அடி பேசுற? நான் தானடி அவங்கள வச்சிருக்கேன் பத்திரமா. ஏய் விட்டுடி, முடிய விட்டுடு, விட்டுடு. என்னடி நீ பத்திரமா வச்சிருந்த? விடு விடு விடு. உன்னை நான் விடவே மாட்டேன்டி இன்னைக்கு. இன்னைக்கு நொறுக்கிறேன்டி உன்னையா. நானும் போது போது பத்திரமா. என்னடி ஓவரா பேசுற?
என்னமாங்க நடக்குது? மூணு பேரும் இங்க நிக்கிறது உங்க கண்ணுக்கு விளங்கலையோ? இந்த அடி அடிச்சிட்டு கிடக்குறியா?
ஏக்கா, உங்களுக்கு என்னக்கா தெரியும் இவள பத்தி? இவள பத்தி உங்களுக்கு தெரியாது. சரியான ஆளு, சாதாரணமானவ கிடையாது கைவ. அவங்கள்ட்ட எதுக்கு என்னைய பத்தி சொல்லிட்டு இருக்க நீ? நான் என்னடி சாதாரண ஆளு கிடையாது, நான் வில்லியா? ஆமாடி, நீ பக்கா வில்லிடி.
இந்தம்மா சண்டை விடுறீல என்னப்போ? நீங்க வாங்கக்கா, நம்ம போவோம்.
ஏக்கா விடுங்கக்கா, முடி பிஞ்சிட்டு போக போகுது. இவ முடி எதுக்கிட்ட பிக்காம விட மாட்டேக்கா. உங்களுக்கு தெரியாது. இல்லாதவ இல்லாதவ மாதிரி நடிச்சு எழுதி நல்ல பேர் வாங்குறா. நான் தான் எல்லாத்தையும் கெட்ட பேர் வாங்கிட்டு தெரியுறேன். இந்த காது குத்து வைக்கிறான் ஒத்த பவுன செஞ்சியாடி நீ. உன் புருஷனை செய்ய விட்டாடி ஒரு கிராமவது. என் புருஷனடி அதை அதை வித்து செய்ய பார்த்தாரு. இன்னைக்கு ஒரு செலவு பண்ணிட்டாங்கிறதா அவர்கிட்ட தாம் தாம் என்ன தாண்டு தாண்டுற நீனு.
சரிக்கா, போனது போட்டும், வர்றது வரட்டும், விடுங்க. எடி, இன்னும் சண்டை முடிக்கல, விடுறீங்களா பெண்ணடி? வாங்கம்மா, எப்பம்மா வந்தீங்க நீங்க? உங்களை நான் பார்க்கலையே.
என்னக்கா இது நடக்குதுங்க? வீட்டுக்கு வந்தோம்னா இப்படியே சண்டை போட்டு கிடப்பாவே.
எப்ப வந்தீங்க? நான் கவனிக்கவே இல்லையே. உட்காருங்க, டீ போட்டு வரேன்.
முதல்ல அந்த பஞ்சாயத்தை முடிங்க, அப்புறம் எங்களுக்கு டீ போட்டு தரலாம். நாங்க பிள்ளைய பார்த்துட்டோம், அனிதாவை பார்க்கலாம்னு வந்தோம், நாங்க பார்த்துட்டோம்.
ஏம்மா உமா, வள்ளி உட்காருங்கம்மா. பரவாயில்லக்கா, நாங்க வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. இந்த சண்டையை தான் பார்த்துட்டு நின்னோம். இந்த இந்த சண்டையை ஓச்சு விடுங்க, நாங்க கிளம்புறோம். இது கிடக்குதே விடு.
இது கிடக்குதா? எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான்.
என்னடி திரும்ப திரும்ப நீங்க தான் நீங்க தாங்கிறீங்க? எனக்கே ஒண்ணும் விளங்கலடி.
எக்க பாக்கி அக்கா,
என்னம்மா சொல்லு.
இது ரெண்டும் யாரு?
ரெண்டும் என் தம்பி பொண்டாட்டி அம்மா.
சரியான லூசா இருக்குங்க போல. சரி நாங்க வாரோம்.
என்ன லூசா?
என்ன லூசா?
உங்களை சொல்லலாம்மா.
ஏய் ஏய் கிளம்புங்க கிளம்புங்க, சூட்டோட சூடா கிளம்பிடுவோம், இல்லைன்னா அப்புறம் நமக்கு தான் விழுந்துரும் திரும்பிக்கிட்டு.
கரெக்டா சொன்ன சின்னாத்தா, கிளம்பிடுவோம். வள்ளியக்கா கிளம்பு.
சரிக்கா நீங்க பாருங்க, நாங்க வாரோம்.
ஆமாக்கா போயிட்டு வரோம்.
ஏமாமா நில்லுங்க, ஏன் போறியா? முதல்ல உங்க பிரச்சனை என்ன ரெண்டு பேருக்கும்?
என்ன உங்க என்ன அங்கடி பிரச்சனை? எங்கடி நீங்க ரெண்டு பேரும் இருக்கீங்க, சின்ன மருமகளை காணோம்.
உங்களுக்கு இப்பதான் அதான் பிரச்சனையோ? பின்னாடி திரும்பி பாருங்க, நிக்கிறா.
ஓ என்னடி ஏப்பத்த விட்டுட்டா? என்னடி ஜிலேபி வாடை அடிக்குது?
அட குருட்டு கிழவி, கண்டுபிடிச்சிட்டியா? ஐயோ அவளுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா போச்சே சுஜாக்கு. நீங்க ஒண்ணு எப்ப பாரு ஜிலேபி வியாபாரத்துல இருப்பீங்களா? நான் சும்மா தண்ணி குடிச்சிட்டு வந்தோம், யாப்ப வந்துட்டே இருக்குது. தண்ணி குடிச்சிட்டு இப்பதான் வாரேன். ஜிலேபிங்கறியா? என்ன ரெண்டு அங்கிட்டு கையை நீட்டி நிக்கிறாவோ? என்னக்கா ஆச்சு சுஜாக்கா?
ஜிலேபி எடுத்தீங்களாக்கா?
ஆஹா இல்லையே.
இருங்க நான் பாத்துட்டு வாரேன்.
எங்க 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 போறியா?
இட்டாலே வாடி உனக்கு இருக்கு.
என்ன சிலேபிமா, ஏன் அப்படி ஓடுறா? தெரியலக்கா, சிலேபி சிலேபிங்கிறாவ, நமக்கு ஒண்ணும் தெரியல, வச்சிருப்பா போல.
அக்கா ஜிலேபி எடுத்து நீங்க தானே தின்னியா? நான் வச்சுட்டு தானே வந்தேன், நீங்க எடுத்து தின்னியா? பாதி பாதி தானே திங்கிறதா சொன்னோம். ஐயோ இவியலால எல்லாத்தையும் சொல்லிட்டோமோ?
என்ன சிலேபி திருடி வச்சு திங்கிறீங்களா ரெண்டு பேரும்?
என்ன நீ இப்படி சொல்லிவிட்டியே திருடி வச்சுன்னு? நான் அங்க பாருங்க நிக்கிறாங்க, அவங்க தான் திருடி திருடி தின்னு திருடி தின்னுட்டாவ. என்ன நீ சொல்ற?
அவங்கள சொன்ன திருடியா?
நீ தாண்டி சரியான திருடி. ஆமா நீயும் திருடிடி. ஓ பின்னாடி நிக்குது பாரு சுதா, அதுவும் திருடிடி. ஓ திருடி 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 நீ திருடி நீ திருடி நீ திருடி.
நான் திருடியா? நான் திருடியா உனக்கு? ஏ சுதா, ஏன்டி போட்டு அவ்வளவு அப்படி அடிக்கிறீங்க? பூமையில விட்டு தொலைடி.
இங்க என்ன நடக்குது? மூணு பேரும் சேர்ந்து கும்புறாளுவ பாவமே. ஐயோ ரெண்டு பேரும் பாத்துட்டு இருக்கிறே, இவ்வளவு பிடிக்க மாட்டீங்களா? இந்த அடி அடிக்கிறார்களே, இவ்வளவு யாராவது புடிங்களே, என்ன காப்பாத்துங்களே.
உன்னை யாரடி காப்பாத்துவா? உன்னை யார் காப்பாத்துவா?
பொழைச்சு போன வர்றேன். என்ன இனிமே வானாட்டுன்னு வாழ ஒட்டு நறுக்கி புடியும் பாத்துக்கோ. ஐயோ கடவுளே, இப்படி பார்த்துட்டே நிக்கிறீங்களே.
ஆனா எனக்கு ஒண்ணும் புரியல, ஒண்ணும் தெரியல, இங்க என்ன நடக்குதுன்னே தெரியல. ஆக மொத்தத்துல மூணு பேரும் அடிச்சிட்டு கிடக்குறீங்க. நல்லா தானே இருந்தீங்க, உங்களுக்கு திடீர்னு என்ன வந்து ஆச்சு?
ஏ லாஸ்ட்ல என்னை தானே வெளுத்து வெளுத்து நொறுக்கு நொறுக்குன்னு நொறுக்கிட்டாளுவ.
அடி பாக்கியா,
இவளுக்கு என்ன ஆச்சு
எனக்கே தெரியல. நீங்க இப்ப கேட்டு வர எல்லாருக்கும்.
அண்ணி? இத்தோட ஒழுங்கா இருக்க சொல்லுங்க. எவியல்ட்டையாவது பேசிக்கிட்டு வச்சுக்கிட்டு திரிஞ்சாவ அப்புறம் நடக்கிறது வேற.
பூமையிலே, யார் உனக்கு சொன்னது? இங்க வா. சுஜா, உனக்கு யார் சொன்னது? இங்க வா. சுதா, உனக்கு என்ன ஜிலேபி கதை? எனக்கு இதுல ஒண்ணு புரியல. எல்லாரும் உட்காருங்க, என்னன்னு விஷயத்தை சொல்லுங்க. என்ன ஏதுன்னு நான் கேக்குறேன், பின்ன யோசிப்போம். ஒண்ணுமே புரியாம முடிச்சு நிக்கிறேன், நீங்க மட்டும் அடிச்சிட்டு கிடக்குறீங்க. என்ன கடை நடக்குறீங்க?
ஆனா நீ ஒரு ஜிலேபி கூட வைக்கல சுதா.
ஏமா வந்தாங்கம்மா, கொஞ்சம் வாய மூடியலா? என்ன ஜிலேபி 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 உனக்கு கிடைக்காதோ? இப்ப அவ தின்னா என்ன? ஐயோ அக்கா, அந்த கதை உங்களுக்கு தெரியாதே. எல்லா ஜிலேபி இவ ஒருத்தி மட்டும் திருடிட்டு வந்து திங்க போனாக்கா, நான் அதை பார்த்ததும் சரிடி நீ கொஞ்சம் எடுத்துக்கோ, ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கலாம்னு சொன்னா. லாஸ்ட்ல பத்தியெல்லாம் ஒளிச்சு வச்சுட்டு வந்தாலாம். நான் போய் பார்த்தப்ப இருந்துச்சு, நான் தின்னேன், அவ்வளவுதான்.
அடிப்பாவி, இப்ப என்கிட்ட திங்கலன்னு சொன்ன, இப்ப தின்னுட்டேங்கிற. ஏன் இப்ப போய் சொன்ன?
ஏன் உனக்கு ஒரு ஆளுக்கு தான் திங்கணும்னு இருந்திருக்கோ?
அண்ணி பாத்தீங்களா, ரெண்டு பேரும் ஒரு வார்த்தை இருந்தாங்கன்னு கொடுக்கல.
நீ வேறமா பூமையிலே, நானே இருக்க கோவத்துல ஏன்டா எடுத்தோன்னு இருக்கேன்.
புடி பிடிக்கிறா?
ஏ பூமையில, உனக்கு எதுக்குடி நான் தரணும்? என் வீட்டுக்காரர் தானே வாங்கிட்டு வந்தாரு. உன் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்தாருன்னு உன் வீட்டுல வாங்கிட்டு வந்து தின்னு. இது எங்க அண்ணி வீடு, நான் அப்படிதான் சாப்பிட்டு கேட்பேன், சாப்பிடுவேன். இங்க யார் வாங்கிட்டு வர சொன்னதா? அப்போ அக்கறை உள்ளவ நீ வாங்கிட்டு வந்திருக்க வேண்டியதானடி. நாங்க உங்க வீட்டுக்காரர் வாங்க சொன்னோமா? இல்ல இல்ல, அவள தானே வாங்கிட்டு வந்தாரு. இது தெரிஞ்சிருந்தா என் வீட்டுக்காரர் இது தெரிஞ்சிருந்துச்சுன்னு வையி, அவர் முன்னமே வாங்கிட்டு வந்திருப்பாரு உங்ககிட்ட சொல்றதுக்கு. அவர் பத்து பைசா செலவு பண்ணிட்டாராம், இன்னும் கோவம் கோவப்படுது. நானும் எல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தேன் உன் வீட்டுக்காரர் நீ சண்டை போட்டத. பூமையிலே ஒழுங்கா பேசு.
இந்த சுஜா,
என்ன நீங்க சுஜா சுஜான்னு என்னகிட்டே சொல்லிட்டு இருக்கீங்க? அவள்கிட்ட சொல்ல வேண்டியதானே?
முதல்ல மூணு பேர் உட்காருங்க. என்ன பஞ்சாயத்து முத? ஏவ உட்காந்தா நமக்கு என்ன, நாம உட்காருவோம்.
எக்க கொஞ்சம் தள்ளி உட்காருங்க, டயர்டா இருக்கு.
நல்ல பழத்தை அடி கொடுத்துட்டியோ? நானும் ரெண்டு போட்டு சாத்துறேன் பாத்துக்க.
நீங்க வேற, நானே விட்டுட்டோம்னு நினைச்சு இப்பதான் இருக்கேன். இன்னும் ரெண்டு சேர்த்து கொடுத்துருக்கணும் இவளுக்கு.
கரெக்டா சொன்ன பாத்துக்க.
என்னங்கடி சொன்னீங்க? என்ன அடிச்சிருவீங்க நீங்க?
ஆமாடி, உன்னையத்தான் சொன்னேன். இப்ப என்ன?
நான் ரெண்டு உங்களுக்கு குத்து குத்திர வேண்டி ரெண்டு பேரும் சேர்ந்து குத்துனாலும் என்னால ஒண்ணும் பண்ண முடியல.
சுஜா கொஞ்சம் பொறுமையா இரு.
நான் பொறுமையா தான் இருக்கேன். இவ்வளவு பண்ற லூட்டி தான் தாங்க முடியல.
சரி இப்ப பாரு சுஜா, நீ வந்து என்கிட்ட கேட்டல, உன்கிட்ட யார் சொன்னது நான் இது மாதிரி ஒன்னா பேசினேன்? நீ உன்னிட்ட இருந்து யார் சொன்னது நான் யார்கிட்ட பேசினேன் சொல்லு.
நீங்க பேசுனது உங்களுக்கு தான் தெரியும். என்கிட்ட கேட்டா இதெல்லாம் தப்பு இல்ல, அடுத்தவங்க சொல்லி கொடுக்குறது. அதெல்லாம் இருக்கட்டும். நீ இவ பாருங்க, இவ நான் ஏன் மாமியாவை நான் பாத்துக்க மாட்டேனா? இவளா பாத்துக்கிறா சொல்லுங்க, இவளா பாத்துக்கிறா? ஏய் பூமையிலே, இவ அவன வாய் உடைச்சிருவேண்டி. ஓ வாய் இருக்காது பாத்துக்க. அண்ணி பொறுமையா இருக்கு, இவ்வளவு பேசாம இருக்க சொல்லுங்க. இவ இன்னைக்கு இவ்வளவு பேச்சு பேசி விட்டாலும் என்ன எனக்கு அக்கா அக்காங்கிறவ.
சரி பொறுமையா இருங்க. யார் என்னை சொன்னது நீ சொல்லும் போது நான் அதுக்கப்புறம் விளக்கத்தை சொல்றேன்.
யார் சொன்னது? உங்க ஊர் ஆளுவ தான். இப்ப ரெண்டு பேரும் வந்து போனாங்கல்ல, அவங்க தான் சொன்னாங்க நீங்க இந்த மாதிரி நீ பேசுனியே வச்சி அப்படின்னுட்டு.
ஓ அப்பவே நினைச்சேன் அவ்வளோ வேலையாத்தான் இது இருக்குன்னு. வீட்டு வீட்டுக்கு என்ன நடக்குது ஏது நடக்குது யார்கிட்ட போட்டுடுவோம் பத்த வைப்போம் யார் குடுமையை பிடிச்சிட்டு கிடப்பா வந்துட்டு அலைவாளிக போல.
என்ன சொல்றியா? எனக்கு ஒன்றும் புரியல.
சுஜா அவ்வளோ வேலையே இதுதான். ஒவ்வொரு வீடா போய் வம்பு மூட்டி விடுவா அவ்வளோ. அவ்வளோ அவ்வளோ இதில் சேரலன்னு நம்மளும் வம்பு முட்டிடுவாளுங்க. அவளுக்கு தான் வேலை வெட்டி இல்லாமல் வெட்டியா கதை பேசிட்டு இருக்காளுவ. நமக்கு என்ன அப்படியா?
என்ன சொல்றியா நீங்க? நீங்க சொன்னதை தான் அவங்க சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கு போய் சொல்லணும் என்ன அவசியமா? நீங்க இந்த மாதிரி பண்றா வைக்கிறேன்னு சொல்லியிருப்பியா, அவங்க சொல்லியிருப்பாங்க.
அவளும் எங்கே துப்பு தெரிஞ்சுக்கிட்டு கேட்டு திரியிறாளுவ. நான் அவள்கிட்ட பேச கூட மாட்டேன். எப்போது தண்ணி பிடிக்க போகல பேசுவேனே அவ்வளோதான். உட்காந்தெல்லாம் பேசிட்டு இருக்கலாம் மாட்டேன். அவ்வளோதான் வாயை விட்டு ஏதாவது கேட்டுட்டு இருப்பாளுங்க. நீ அவளுக்கு சொல்கிறாங்க நீனு கேட்டுட்டு இருக்க. இந்த மாதிரி சண்டையை முட்டிட்டு ஆளை அட்ரஸே காணாம போயிட்டாளுவ.
அப்படியே சொல்றியா? சரி, இவ என்ன தேவையில்லாம இவ பேச வந்தாலே எதுக்குன்னு கேளுங்க அவள்கிட்ட.
பூமையில நீ சொல்லு, உனக்கு யார் சொன்னது இதை?
எனக்கும் அவங்க தான். நீ
பாத்தியா கரெக்டா சொன்னா யாரோட வேலை அப்படின்னு. இப்படிதான் இதே மாதிரிதான் நடக்குது ஊருக்குள்ள. இப்ப நம்ம வீட்டுக்குள்ளேயே புகுந்துட்டாளுங்க. சான்ஸ் கிடைச்சிருச்சுல, அப்படியே அனிதாவை பார்க்க ஒரு மாதிரி வாரது, இந்த வேலையை பார்க்கறது. இவளுக்கு இதுதான் வேலையே. இதுக்காகலாம் நம்ம கோவப்பட்டு கிடந்தோம் சண்டை தான் வரும்.
நீங்க இப்ப சொல்ல விட்டு தான் தெரியுது, இல்லைன்னா எனக்கு என்ன தெரியும்? எனக்கு என்னமோ நீங்க வேற யார்கிட்டயும் சொல்லியிருப்பேன்னு தெரியுது. அவங்க இவ்வளோ சொல்லி இவங்க என்கிட்ட வந்து சொல்லுவாளோ? ம்,
மறுபடியும் நான் வேற யாருக்கிட்டையும் சொல்லியிருக்கேன்னு சொல்றியா?
யாருக்கு தெரியும்? ஏன்னா காது குத்துக்கு ஒன்றும் சேலை வைக்கலன்னு நாங்கள் சொல்லிட்டு இருந்தோம்ல.
நான் சத்தியமா நீங்க சேலை வைக்கலன்னு யாருக்கிட்டயுமே சொல்லல சுஜா, என்னை நம்பு.
நம்புற மாதிரி தான் இருக்கு. பின்ன அவங்க தான் அப்படி சொல்லியிருப்பான்னு நினைக்கிறீங்களோ?
அண்ணி, ஒருவேளை என்கிட்ட அவங்க இப்படி சொல்லியிருப்பாளோ?
அம்மா மூட்டை
நான் தான் சொல்றேனே பூமையிலே, அவளோட வேலை தான் இருக்கும்.
நீங்க வேற நீ இந்த பூமையில எப்படி பேசிவிட்ட தெரியுமா? அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவ கூட இப்படி பேசுவான்னு நான் நினைச்சு கூட பார்த்ததில்ல கனவுல. அக்கா அக்கா அக்கான்னு பேசுவா. சில நேரம் நமக்கு தங்கச்சியா கூட நினைச்சிருக்கேன். ஆனா இன்னைக்கு ரொம்ப பேசிவிட்டா. அவளை பத்தி நான் யாருக்கிட்டையும் எதுவுமே பேசல. நீ இப்படி வந்து பேசும்போது நமக்கு எவ்வளவு வேதனையா இருக்கும். ஐயோ அக்கா, இவ்வளவு மனசு கஷ்டப்படுவேன்னு நினைச்சு கூட பார்க்கலையே. போ பூமையில, என்னை எவ்வளோ தூரம் பேசிட்டுல நீ ஓடி வாடின்லாம். அக்கா நீங்க அப்படி சொல்லியிருப்பீங்கன்னு சொல்லும் போதாக்கா எனக்கு கோவம் வந்துருச்சு. என்னக்கா இப்படி சொல்லிட்டாங்களே நம்மள அப்படின்னு நினைச்சு நான் சொல்லிட்டேன். ஆனா நான் வேணும்லாம் பேசலக்கா.
இங்க பாரு சுஜா, இப்ப புரியுதா? என்னையும் இப்படிதானே நீ வந்து பேசுன, நான் யார்கிட்டயும் சொன்னேனா?
ஆமா நீ தான் தான் தெரியாம பேசிட்டேன் போல. நான் கூட அவங்க நீங்க சொல்லியிருப்பீங்கன்னு தான் கண்டிப்பா நினைச்சு பேசினேன் அண்ணி. அவங்களோட வேலை அப்படி இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை.
அப்படிதான் பூமையிலும், நீ எதுவும் நினைச்சுக்காத வீடு.
சரிங்க நீ, நானுமே இப்படி யாரையும் பேசல. ஆனா சுதாக்கா இருக்க பாருங்க, அவங்களும் சேர்ந்து என்ன அடிச்சாலே.
ஆ, நீ மட்டும் ஜிலேபி தின்னு திருடுன திருடுன அப்படின்னு சொன்னா இது என்னது? வீட்டுல இருக்கிறத எடுத்து சாப்பிட தான் செய்வாங்க, திருடுனா பின்ன அடிக்காம என்ன செய்வாங்களா?
என்னதான் இருந்தாலும் நீங்க என்ன அப்படி அடிச்சிருக்கவே கூடாதுக்கா. உங்களை அக்கா அக்கான்னு என்னோட அக்கா தங்கச்சி மாதிரி எப்படி நான் பேசி பழகிட்டு இருந்தேன், இப்படி அடிச்சு விட்டேல.
சரி சரி விடு விடு சுஜா, நான் தெரியாம பேசிட்டேன் சரியா, என்ன ரொம்ப மன்னிச்சிடு. ஆனா நீயும் ஜிலேபிக்காக ஒரு என்ன ஒரு வார்த்தை சொல்லிவிட்டல திருடிட்டேன்னு, அதான் எனக்கு மனசு தாங்கல. என்ன நீ நீ நானும் சாப்பிடுவோம்னு நினைச்சு தானே எடுத்தோம், அப்போ நீ வச்சுட்டு போயிட்ட. எனக்கு சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு தோணுச்சு, எடுத்து எடுத்து எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டேன். இது தப்பா? இதுக்காக நீ என்ன எப்படி பேசுன?
அக்கா எனக்கு ஜிலேபினா ரொம்ப பிடிக்கும்க்கா, அதனால தான் அப்படி பேசிட்டேன். நீங்க எதை என்ன நினச்சிக்காதீங்க, விடுங்க நான் சொல்லிவிட்டேன்னு.
சரி விடுங்க. சரி, எல்லாரும் தெரியாம பண்ண தப்புக்கு யார் என்ன பண்றது? ஆனா இந்த மூணு பேர் இருக்காளுவ பாரு, அவளுகளை சும்மா விடக்கூடாது சுஜா.
கரெக்டா சொன்னிய நீ. பாருங்க விளக்க மாத்த எடுத்துட்டு போய் மூணு பேத்தையும் வெளுத்தல.
நீ என்ன வெளுத்துறது? இப்ப போறேன் பாரு நான் அவகிட்ட.
ஐயோ அண்ணி நீங்க மட்டுமா போறியே, நாங்களும் எல்லாரும் வாரோம் இருங்க.
இல்ல இல்ல நீங்களா வேணாம், உங்களை ஏதாவது பேசினானே எனக்கு தாங்க முடியாது, நானே போய் என்னடி வந்து எங்க வீட்டுல வம்பு கட்டினீங்கன்னு கேக்குறேன்.
இல்ல நீ என்கிட்ட தானே சொன்னாலுங்க, நான் ரெண்டு விளக்க மாத்தல கொடுத்தாலும் எனக்கு மனசாரும். அண்ணி நீங்க மட்டும் ஏன் போறீங்க, நானும் வாரேன்.
ஆமாக்கா நானும் வரேன். இப்படி பண்றவர்களை சும்மா விடக்கூடாதுக்கா. அப்பா இப்பவாது புரிஞ்சுக்கிட்டீங்களே சாமியலா. இவ்வளவு நேரம் மூணு பேரும் பண்ண போராட்டத்தை பார்த்து எனக்கே தலை சுத்தி வாங்கி விழுகணும் போல ஆயிடுச்சு.
எடி பாக்கியம், உனக்கு மட்டும் இல்லடி எனக்கும் தான். இது வேற, அங்க பாரு அம்மாவுக்கு ஏதாவது ஹார்ட் அட்டாக் வந்துருந்துச்சுன்னா என்ன ஆகுறது?
ஆமா ஆமா புரியுதா? யாரோ ஒருத்தி என்னமோ சொன்னாலுங்கிறதுக்காக நம்ம சொந்த பந்தத்துக்குள்ள இப்படி அடிச்சிட்டு கிடந்தா யார் என்ன செய்யலாம்?
ஆமாம் எனக்கு ஹார்ட் அட்டாக் வருது, இவளுக்கு வேற. நானே நல்லா ஜாலியாக பார்த்துக்கிட்டு இருந்தேன் சண்டையை.
எக்க அப்புறம் எதுக்கு நின்னுக்கிட்டு, வாங்க போலாம். சுதா நீங்களாம் வேணாமா, நான் மட்டும் போறேன். எப்படிக்கா, நாங்களும் வந்தாதான் நல்லா இருக்கும்.
சரி சரி அப்படிங்கிறிய, சரி எல்லாம் கிளம்புங்க.
எக்கா இது விளக்க மாத்துக்கிட்ட கட்டை கிட்ட எதுவும் எடுத்துட்டு போவோமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, ஃபர்ஸ்ட் எல்லாம் எங்கே இருக்காளுங்கன்னு போய் பார்ப்போம்.
ஏடி பாக்கியா, நானும் உங்க கூட வாரேனே அங்கே.
எதே அதெல்லாம் நீங்கள் ஏன் நீங்களாம் ஒன்றும் வர வேணாம்.
வயசான காலத்துல எங்க வீட்டில் கிடப்பீரா, நான் வாரேன் நீ வாரேன்ட்டு.
ஏ வள்ளி, ஏ வள்ளி, இன்னைக்கு நல்ல தூக்கம் வரும்ல.
ஆமா சின்னத்தா, கரெக்டாக சொன்னேன். நானும் சொல்ல வந்தேன், இன்னைக்கு தான் நல்லாவே தூக்கம் வரும். ஏன்னா இத்தனை நாளாக ஒன்றும் சரிப்பட்டு வரல, இன்னைக்கு தான் நல்ல வம்பு முட்டினது நல்லா இருக்கு.
என்ன ஒன்று நின்று பார்க்க முடியல, டக்குன்னு இந்த பாக்கியம் நம்ம தான் கண்டுபிடிச்சிடுச்சுன்னா இது வேற.
ஆமா ஆமா, நின்று அந்த வேடிக்கையை பார்க்க முடியல, அதான் ஒன்றும் கவலையா இருக்கு.
சின்னாத்தா நம்ம தான் அப்படியெல்லாம் பண்ணோன்னு கண்டுபிடிச்சிட்டா என்ன பண்றது?
நீ வேற டபக்குன்னு எப்படி நம்மள சொல்ல முடியுமா? நம்ம என்ன பண்ணோன்னு நம்ம சொல்லிடுவோம். அதெல்லாம் நம்மளெல்லாம் கண்டுபிடிக்க மாட்டாவ. ஏன்னா அவங்க அவங்கள சொல்லியிருப்பாங்க, அவங்க அவங்கள சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் எல்லாம் கோவத்தில் இருப்பாளுங்க.
ஓ அப்படிங்கிற இருக்கு இருக்கும்.
சின்னாத்தா சின்னாத்தா அங்கே பாரு, அது என்ன மூணு பேர் அப்படி வராளுவா? மூணா நாலு பேரு?
ஐயையோ, என்னங்கடி இது?
நல்ல அன்னைக்கு மாட்டணும்னு நினைக்கிறேன். நம்ம தான் சொன்னோன்னு சொல்லியிருப்பாளுவளோ.
விடு விடு, பார்த்துக்கலாம் என்ன நடக்குதுன்னு.
நம்ம இங்கே உட்காந்துருக்கிறது சரிப்பட்டு வராது, வாங்க ஓடி ஒளிஞ்சுக்கிருவோம்.
ஆமா ஆமா, அதான் கரெக்ட். உடியா உடியா.
என்ன நீ ஒரு தீமை காணும்? இங்க தானே எப்பவும் கமிட்டி போட்டு உட்காந்துருப்பாளுவ. ஏ ஏ உமா, ஏ உமா, ஏ காயத்ரி, இவ்வளவு கண்டிப்பா இங்கே உட்காந்துருப்பாளுவ. நாம வாரதை யாரும் பார்த்து சொன்னாவளோ என்னமோ தெரியல, ஓடி போயிட்டாளுவ. யாரும் சொல்றதுக்கு வேலை இல்லை, இவளுக்கு பார்த்துருப்பாளுக்கு நம்ம வாரதை.
இனி வீட்டுக்குள்ள போய் பார்ப்போமா?
இல்லை புமையில் அப்படியெல்லாம் போய் பார்க்கக்கூடாது. நம்ம அப்படி பார்த்தோம்னா இது வேற, அதை காணும் இதை காணும் திருடிட்டு போயிட்டாளுவோட சொல்லிடுவாளுவ. இவளுகளை பற்றி ஒன்றும் தெரியாது.
அண்ணி பின்ன எப்படி கண்டுபிடிக்க?
கண்டிப்பாக அங்கே கொஞ்சம் தூரத்தில் எங்காவது தான் ஒளிஞ்சிருப்பாளுவ. நீ அந்த பக்கம் போ, நான் இந்த பக்கம் போகிறேன். என்ன?
ஆமா நீ கரெக்டாக சொன்னிய, சுற்றி வளைச்சு பிடிச்சி இன்னைக்கு நொறுக்கிடணும்.
ஆ ஆ நீ இந்த பக்கம் போ, நீ இந்த பக்கம், நீ பக்கத்து வீட்டில் போய் கேளு, நான் வீட்டுக்குள்ளே தேடுறேன். வீட்டுக்குள்ளே தேடவும் பயமாக இருக்கு, இருந்தாலும் தேடுறேன்.
ஆ சரிங்க அண்ணி.
என்ன வள்ளி இந்த மாதிரி பண்றாளுவோ? நல்லா இன்னைக்கு மாட்டிட்டோமோ? ஆஹா.